வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி ஆறு செப்டம்பர் ஆறுங்க, வெள்ளிக்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற S S D token நிலவரம் இது காலையில் நாலரை மணிக்கு எடுத்தது. இந்த நேரத்தில் பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சீனிவாசம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக சாயந்தரம் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும், மறுநாள் காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட்டு, அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதாயிரம் டிக்கெட் கொடுக்குறாங்க. அதில் இன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட்டு அது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. மூணு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருப்பாங்க. மத்தியானம் மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஸ்லாட் போட்டு டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அந்த பதினஞ்சாயிரம் டிக்கெட்டும் கொடுத்து முடிச்சாச்சு. நாலு மணிக்குள்ளாரே தினசரி முடிஞ்சிருதுங்க. அது ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, நாலு மணிக்குள்ளாரே இன்றைக்கி ஸ்லாட் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் உள்ள ஸ்லாட் தான் கொடுக்குறாங்க. நாலரை மணிக்கு பார்க்கும்பொழுது நாளை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு, அதாவது சனிக்கிழமை காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு டிக்கெட்டு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் டிக்கெட்டு. இந்த வாரம் பூராமே ஓரளவு ஃப்ரீயாக தாங்க இருக்குது. ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டேரக்ட் லைன் தான். எந்த கம்பார்ட்மெண்ட்லையுமே ஆளே கிடையாது. ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி இந்த மூணு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டமே இல்லை. கம்பார்ட்மெண்ட்டில் எந்த ஆளுமே உட்கார வைக்கல. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நேற்று தான் நாலாந்தேதி மட்டும்தான் ஓரளவு வந்தது. அஞ்சு கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட்டிங்கில் ஆள் இருந்தாங்க. மற்றபடி இது வரைக்கும் ஒன்றாந்தேதியிலேருந்து ஃபஸ்ட்டு மூணு நாளும் கூட்டம் சுத்தமாக திருப்பதியில் இல்லை. பக்தர்கள் ஃப்ரீ தர்ஷனில் டிக்கெட் வாங்காமல் டேரக்டாக வந்து பார்க்க வர பக்தர்கள் டேரெக்டாக அனுமதிக்கப்படுறாங்க. டேரெக்டாக அனுமதினா நாங்கள் அதிகபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் ஆகும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி தான் பார்த்துட்ருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு ஆறு மணி நேரத்தில் சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி டிடிஎல்லே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மூணு நாளுமே அப்படி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருந்தது. நேற்று நாலாந்தேதி மட்டும் ஓரளவு கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு. அஞ்சு கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வச்சுருக்காங்க. இது ஒன்றும் ஒரு பெரிய கூட்டமே இல்லைங்க. மொத்தம் முப்பத்தொரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு அஞ்சு கம்பார்ட்மெண்ட் தான் உட்காந்துருக்காங்க. மீதி எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த S S D token அந்த மறுநாள் காலையில் உள்ள டிக்கெட்டை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுது. இப்போ அது ரெண்டு நாளுமே அப்படி தான் வந்து பகல் பூரா அவைலபிள் இருக்குது டிக்கெட்டு. இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா தினசரி பகல்லாம் டிக்கெட் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது என்ன காரணம்னா அங்கே கூ திருமலையில் கூட்டம் இல்லை, டேரெக்டாக வந்தால் ஒரு ஆறு மணி நேரத்தில் டேரெக்டாக நீங்களே சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி இலவச டிக்கெட்டே சொல்லியிருக்கும் பொழுது டிக்கெட் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இப்போ நாலரை மணிக்கு இந்த இன்னைக்குள்ளே டிக்கெட் மு இன்றைக்கி நாலரை மணிக்கு இன்றைக்குள்ளே ஸ்லாட்டு முடிஞ்சிச்சு. இனிமேல் நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட் தான் டிக்கெட் கொடுக்குறாங்க. அப்போ இன்றைக்கி டிக்கெட்டை வாங்கிட்டு நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்க போகணும். நாளைக்கு காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரலாம். நாளைக்கு கீழே இறங்கி வரத்துக்கு ஒம்பது மணி பத்து மணி ஆகிடும். பட் இலவச தரிசனம் பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக போனோம்னா ஒரு ஆறு மணி நேரத்தில் எட்டு மணி நேரத்தில் சாமி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்கன்னா அப்போ என்ன செய்வாங்க, ஆட்டோமேட்டிக்காக டிக்கெட் வேணாம்னு சொல்லிட்டு டேரெக்டாக மேலே ஏறிடுவாங்க. இப்போ ஆறு மணிக்கு விடிய காலையில் டிக்கெட் இல்லைங்கிற பட்சத்தில் ஆறு மணிக்கு மலை ஏறினால ஏழு மணிக்கு லைனுக்கு போயிடலாம். மத்தியானமே சாமி பார்த்துடலாம். கன்ஃபார்மாக மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ இருக்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த S S D token வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. அப்படி தான் நிலைமை இருக்குது. இந்த பன்னெண்டாயிரம் டிக்கெட் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க.
அது ச- சனிக்கிழமை ஓரளவு கூட்டம் இருக்குனாலும் நாளைக்கு தான் அந்த கூட்டம் வருமே தவிர இன்றைக்கி அந்த கூட்டம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பன்னெண்டாயிரம் டிக்கெட்டு காலைல நாலரை மணிக்கும் போது கன்ஃபார்மாக இது வந்து மத்தியானம் வரைக்கும் இல்லை சாயங்காலம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திருப்பதிக்கு போகிறவங்க நாளைக்கு காலையில் தரிசனம் பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி போகலாங்க. திருமலையில் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு தினசரி பல சேவைகள் நடந்துகிட்டே இருக்குங்க. விடிய காலைல சுப்பிரபாத சேவையில் ஆரம்பித்து இரவு நடக்கிற ஏகாந்த சேவை வரைக்கும் பல சேவைகள் தினசரி நடந்துக்கிட்டு இருக்குது. இல்லை தினசரி சேவைகள், வார சேவைகள், மாத சேவைகள், வருடாந்திர சேவைகள்னு பல சேவைகள் நடக்குது. இல்லை எல்லா சேவைகளையும் எல்லா பக்தர்களும் இதில் பார்க்க முடியாது. ஒரு சில சேவைகள் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதிலும் சில சேவைகள் வந்து பணம் கட்டி பார்க்குறது, சில சேவைகள் வந்து குழுக்களில் பார்க்குறது, சில சேவைகள் வந்து பக்தர்களே கலந்துக்க முடியாது, அவங்களே தான் செய்வாங்க. ஏகாந்த சேவைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து கொலுவு சேவைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சேவைகள்லாம் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிஜபாத சேவைன்னு ஒரு சேவை வச்சுருந்தாங்க. அந்த சேவையெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கும், அதெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி பல சேவைகள் நடக்குது. அதில் ஒரு முக்கியமான குறிப்பிட்ட சேவை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் வரக்கூடிய தோமாலை சேவை. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சேவைங்க அது. இந்த தோமாலை சேவையில் குலுக்கல் முறையில் தான் நம்ம பக்தர்களை செலக்ட் பண்ணி அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்க வைக்கிறாங்க. காலையில் நடக்கிற முதல் சேவை சுப்பிரபாத சேவைங்க. அதுக்கு அடுத்து நடக்கிற சேவை தான் இந்த தோமாலை சேவை. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த தோமாலை சேவையை பெருமாளுக்கு செய்கிறாங்க. ஆனால் பக்தர்களுக்கு எல்லா நாளும் அலோவ் பண்ணுறது கிடையாது. செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும் கால நேரத்தில் மட்டும் பக்தர்களை அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாட்கள் எல்லாமே ஏகாந்தமாக தான் நடக்கும். பெருமாளுக்கு தனியாக தான் இந்த சேவை செய்வாங்க. பூலோக வைகுண்டம் அப்படின்னு அழைக்கப்படுற திருமலையில் வெங்கடாஜலபதி பெருமாள் குடியிருக்கிற இடத்துக்கு பேர் ஆனந்த நிலையம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புஷ்ப மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த புஷ்ப மண்டபத்தில் குடியிருக்கிற பெருமாளை மலர்களாலேயே அலங்கரித்து பார்க்குறது தாங்க அந்த தோமாலை சேவை. தோல் மாலை அப்படிங்கிறத மருவி தோமாலைன்னு மாறிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்ரீராமானுஜரோட சீடர் அனந்தாழ்வார் தானே பூக்களை எல்லாம் பறித்து அதை மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு தினம் தினம் அலங்காரம் பண்ணி பார்ப்பாராம். அந்த மாதிரி பார்க்குற சேவை தான் இந்த தோமாலை சேவை. சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள் தன் பாமாலையால் மட்டுமல்ல தன் தோமாலையாலும் பெருமாளை வசப்படுத்தினாள் அப்படிங்கிறது தான் பாசுரம். ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவதே பெருமாளுக்கு வந்து மிகப்பெரிய பரமானந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தினசரி திருமலையில் சுப்பிரபாத சேவை விடிய காலையில் மூணு மணிக்கு ஆரம்பிக்கும். இது மூன்றரை மணிக்கு அது முடிஞ்ச பிறகு அடுத்தது நாலு மணிக்கு இந்த தோமாலை சேவை நடக்குங்க. சுப்பிரபாத பக்தர்கள்லாம் வெளில வந்த பிறகு தோமாலை சே சேவையில் கலந்துக்கிற பக்தர்கள்லாம் வரிசையாக உள்ளே உட்கார வைப்பாங்க. இந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்தவன திருமண்டபம், ராமர் மேடை, அது வரைக்கும் வரிசையாக எல்லாரையும் உட்கார வச்சுருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பத்து பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற ஆஃப்லைனில் பத்து பேர் வருவாங்க. அது தவிர விஐபிஸ் இருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது பேர் கிட்டத்தட்ட அதில் இருப்பாங்க. எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சுட்டு இந்த சேவையை ஆரம்பிக்குங்க. கரெக்டாக நாலு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் இந்த சேவை நடக்கும். இந்த சேவை இந்த சேவை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருமாள் அந்த இடத்துல வந்து ஜீயர்கள், அர்ச்சகர்கள்லாம் வந்து வணங்கிட்டு பெருமாளுக்கு அருகிலே இருக்கிற போகர் சீனிவாசன், வெள்ளியில் இருக்கிற போகன் சீனிவாசரை அங்கேருந்து தூக்கிட்டு வந்து அந்த சயன மண்டபம் இருக்குது பாருங்க, அந்த சயன மண்டபத்தில் ஒரு வெள்ளி மேடை ஒன்று இருக்கும். அந்த மேடையில் அந்த போகன் சீனிவாசரை உட்கார வச்சு அவருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணுவாங்க. இந்த போகன் சீனிவாசனுக்கு ஒரு கதை இருக்குங்க. கிபி அறுநூற்றி பதினாலில் கடவன் பெருந்தேவி அப்படிங்கிற ஒரு பல்லவ மகாராணி தான் திருமலைக்கு இந்த போகன் சீனிவாசர் சிலையை வழங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த சிலையை வச்சு தான் தினசரி அபிஷேக ஆராதனைகள்லாம் பெருமாளுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
பெருமாளுக்கு அபிஷேகம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நடக்கும். மற்ற நாட்களில் போகன் சீனிவாசருக்கு தான் நடக்கும். தினசரி அபிஷேகம் மூலவருக்கு கிடையாதுங்க. அந்த வெள்ளி மேடையில் போகன் சீனிவாசரை கொண்டாந்து அமர வச்சு அதுக்கப்புறம் அவருக்கு ஆகாச கங்காலேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை வச்சு அபிஷேகம் ஆரம்பிப்பாங்க. பலவிதமான அபிஷேகம் நடக்கும். அதில் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் தொடர்ந்து நடக்கும். ஒரு பத்து நிமிஷம் அந்த அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு அப்புறம் அதே தீர்த்தத்தை எடுத்து அங்கே உள்ள மூலவருக்கு, ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு, உக்ர சீனிவாசருக்கு, ஸ்ரீராமருக்கு, நரசிம்மருக்கு எல்லாருக்கும் அந்த உக்ர தண்ணியை தீர்த்தத்தை தெளிப்பாங்க. அதன் பிறகு அந்த மூலமூர்த்தியோட பாத கமலங்களை மூடி இருக்கிற தங்க கவசம், அந்த கவசத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த மேடை மேலே கொண்டாந்து வச்சு அந்த பாதத்துக்கும் தங்க பாதத்துக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச பிறகு நரசிம்மருக்கு, அதுக்கப்புறம் ஸ்ரீராமரோட சாலக்கிராம கற்கள் இருக்கும், அதற்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதன் பிறகு ஜீயர்கள், வைணவர்கள், அர்ச்சகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற தொண்டரடி ஆழ்வார் பாடிய திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற அறுபது பாசுரங்களை தொடர்ந்து பாடுவாங்க. அந்த பாடல்கள்லாம் முடிஞ்ச பிறகு பெருமாளுக்கு மலர்களாலேயே அலங்காரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த தோமாலை சேவை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு மாலைகளாலேயே அலங்காரம் பண்ணுறது தான் அந்த தோமாலை சேவை. இதற்காகவே தனியாக ஒரு நந்தவனம் வச்சுருக்காங்க, தனியாக ஒரு பூ கட்டுறதுக்காக மண்டபம் வச்சுருக்காங்க. அங்கேருந்து இந்த மாலைகள்லாம் அர்ச்சைகளை கொண்டு வந்து வச்சு கொடி மரத்துக்கிட்ட வச்சு அதுக்கு பூஜை பண்ணி திரும்ப கூடையில் தள்ள தூக்கிட்டு வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. தமிழில் நாரில் தொடுத்த மாலை தான் தோமாலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு பகவதி ஆராதனை அப்படிங்கிற இன்னொரு பேரும் உண்டுங்க. அதுக்கு பெருமாளுடைய சிரசு முதல் பாதம் வரை பல வண்ண மலர்களால் கட்டப்பட்ட மாலைகளால் அலங்காரம் பண்ணுறது தான் இந்த தோமாலை சேவை. தோட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட துளசி மாலை தான் தோமாலைன்னு சொல்லியும் சொல்லுவாங்க. பெருமாளுக்கு தோளிலிருந்து பாதம் வரை இந்த மலர்களாலே அலங்காரம் பண்ணுறதுனால இதுக்கு தோமாலை அப்படின்னு சொல்லியும் பேர் சொல்கிறாங்க. பெருமாளுடைய சிரசிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரு ஒரு பாகத்துக்கும் தனித்தனியாக மாலைகள் அணிவிப்பாங்க. அந்த மாதிரி அணிவிக்கிற மாலைகளுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய திருவடிகளுக்கு தான் பா முதல்ல மாலை அணிவிப்பாங்க. இது திருவடி மாலைன்னு பேர். இதுக்கு ரெண்டு முழம் மாலை வந்து இதுக்கு சாத்துவாங்க. அதுக்கு அடுத்தது பெருமாளுடைய மார்பில் குடியிருக்கிற ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு ஒன்றரை முழம் மாலைகள், இரண்டு மாலைகள். இந்த மாலைக்கு பேர் வந்து வச்சச்சர மாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் இரண்டையும் இணைக்கிற ஒன்றரை முழம் மாலை, இதுக்கு சங்கு சக்கர மாலை அப்படின்னு பேர் உண்டு இதுக்கு. அதுக்கு அடுத்தது கழுத்து அலங்கரிக்கிற மூன்று முழ மாலைக்கு கண்டசரி மாலை அப்படின்னு பேருங்க. தோளிலிருந்து பாதம் வரைக்கும் அற்புத அழகோட ரொம்ப ரொம்ப பெரிய மாலையாக அவருடைய ரெண்டு தோளுக்கும் பாதத்துக்கும் அணிவிக்கிற அந்த மாலைக்கு பேர் வந்து தாவலாலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெருமாளுடைய கையில் இருக்கிற ஆயுதமாகிய நந்தக கட்டகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த ஆயுதத்துக்கு பேர். அந்த ஆயுதத்துக்கு சாத்துற மாலைக்கு பேர் வந்து கடாரி சரிமாலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிரசுலேருந்து பாதம் வரைக்கும் ரெண்டு தோல்லையும் சரிஞ்சு வர்ற பெரிய மாலைக்கு பேர் சிகாமணி மாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய மாலையாக இருக்கும் அது. பெரிய பெரிய மலர்களால் கட்டப்பட்ட இந்த பெரிய மாலைக்கு பேர் சிகாமணி மாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் பிறகு அவருடைய புஜத்திலேருந்து, அவருடைய தோலுக்கு கீழே புஜத்திலேருந்து பாதம் வரைக்கும் ரெண்டு மாலைகள் தனித்தனியாக ரெண்டு பெரிய பெரிய மாலைகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாலைகள் பார்க்கறதுக்கு. அந்த மாலைகளுக்கு பேர் சாலக்கிராம மாலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த மாதிரி பெருமாளுடைய புஜங்கள், அவருடைய தோள்கள், அவருடைய கழுத்து, அவருடைய ஆயுதங்கள், அவருடைய திருவடி, அவருடைய சிரசு, இந்த மாதிரி அவருடைய சிரசுலேருந்து பாதம் வரைக்கும் உள்ள எல்லா இடத்துக்கும் தனித்தனியாக பெயர்களை வச்சு அந்த மாலைகள் அலங்கரித்து பெருமாளை பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணுவாங்க. ஸ்ரீராமானுஜரோட ஆசையை அவருடைய தொண்டர் அனந்தாழ்வார் வந்து நிறைவேற்றினார். அந்த அனந்தாழ்வார் கொண்டு தொடர்ந்து அந்த அனந்தாழ்வார் கொண்டு வந்த அந்த தோமாலை சேவையை இன்றைய வரைக்கும் டிடிடி நிர்வாகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்குங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த தோமாலை சேவை நடக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நடக்கும் அந்த அற்புத சேவை. இந்த ஒரு ஒரு மாலையும் அந்த பெருமாளுக்கு எடுத்து சாத்தும் பொழுது நமக்கு வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். இந்த சேவை நடக்கிறதுக்காகவே தனியாக இதுக்குன்னு டிடிடியில் ஒரு தனியாக நந்தவனம் வச்சுருக்காங்க. பெருமாளுக்காகவே தனியாக பெரிய நந்தவனம். அதில் பூக்கிற மாலை, அதில் பூக்கிற பூக்களை தனியாக எடுத்து அந்த மாலைகள் கட்டுறதுக்காகவே ஒரு தனியாக ஒரு பில்டிங்காக வச்சுருக்காங்க. இந்த மாலை கட்டுறதுக்காக ஒரு பில்டிங், அதில் வந்து சேவகர்கள், தன்னார்வ தொண்டர்கள், அந்த சேவகர்களை வச்சு இந்த பெரிய பெரிய மாலைகளை உருவாக்கி தினசரி ரெண்டு வேளையும் அதை கோயிலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த கொடி மரத்திட்ட வச்சு வழிபட்டு தினசரி இந்த பெருமாளுக்கு இதை சாத்துறாங்க. பார்த்து பார்த்து ஒரு ஒரு மாலையும் ரொம்ப ரொம்ப அழகாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து பலவிதமான மலர்களால் பெருமாளுக்கு தினசரி அலங்காரம் பண்ணுறாங்க. இவ்வளோ அற்புதமாக நடக்கிற இந்த தோமாலை சேவையில் பெருமாளுக்கு சாத்துற மாலைகளை திரும்ப எடுத்துகிட்டு புது மாலை சாத்தும் பொழுது அந்த பழைய மாலைகளை கொண்டு குப்பைத்தொட்டியில் போடுறது இல்லைங்க. அந்த இது நந்தவனத்தில் பூ கட்டுறதுக்காக ஒரு பில்டிங் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய குளம் வச்சுருக்காங்க, பூக்குண்டம்னு பேர். அந்த இடத்துல கொண்டு இந்த பழைய மாலைகள்லாம் கொண்டு போய் போட்டுடுறாங்க. தனியாக குப்பையில் போடுறது இல்லைங்க, ஒரே இடத்துல கொண்டு போய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொண்டு போய் போட்டுடுறாங்க. ஒரு ஒரு மாதமும் பதினெட்டாம் தேதி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்கும். எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் பேர். ஒரு ஒரு மாதமும் இந்த ஆன்லைன் புக்கிங் ஆரம்பிக்கும் போது முதல்ல ஆரம்பிக்கிறது இந்த எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் சேவை தான். சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவைன்னு நான்கு சேவைகள் ஆரம்பிக்கும். இதில் இந்த தோமாலை சேவை ரெண்டாவது சேவையாக வரும். நாலு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் இது நடக்கும். மூன்றரை மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. நாலுலேருந்து நாலரை வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான சேவை இது. இதற்கு நீங்கள் வந்து பேரை வந்து அதில் பதிவு பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டு உங்களோட பேரை போட்டு பதிவு பண்ணணும். அது வந்து ரெண்டு நாள் கழித்து, அதாவது பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாள் இந்த புக்கிங் ஓப்பனில் இருக்கும். இருபதாம் தேதி பத்து மணிக்கு இந்த முடிஞ்ச பிறகு பன்னெண்டு மணிக்கு குழுக்கள் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம மெசேஜ் வந்து அதுக்கப்புறம் நம்ம பணம் கட்டணும். இரநூத்தி இருபது ரூபா சேவை. இந்த தோமாலை சேவையில் கலந்துக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு இரநூத்தி இருபது ரூபா. இதில் பணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னைக்கு டேட்டில் வருதோ அன்றைக்கி டேட்டில் போய் நம்ம சாமி தரிசனம் பார்க்கலாம். மூணு மாதம் முன்னாடி புக்கிங் ஆரம்பமாகுது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, அருமையான சேவை. பெருமாளுக்கு எதிரே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பார்க்கறதுக்கான ஒரு அற்புதமான சேவை. பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணுறதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து கா ஆயிரம் கண் வேண்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சேவை பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்புள்ள சேவையை நீங்களும் ஒரு ஒரு மாதமும் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிற எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷனில் பதிவு பண்ணி உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பெருமாளை பார்க்குற பிராப்தம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சேவையில் நீங்கள் கலந்துக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷனில் வர்ற இந்த ஆர்ஜித சேவை, தோமாலை சேவை, தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த துளசி மாலை அப்படின்னு அழைக்கப்படுற இந்த தோமாலை சேவையில் நாமும் கலந்துக்குவோம். ஒரு ஒரு சேவையும் இந்த மாதிரி அந்த ஆர்ஜித சேவையில் வர்ற ஒரு ஒரு சேவையும் ரொம்ப ரொம்ப அற்புதமான சேவைகள். அந்த ஒரு ஒரு சேவை ஒரு ஒரு சேவையை பற்றியும் டீட்டெயிலாக தனித்தனியாக பார்க்கலாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு சேவை அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ॐ नमो नारायणाय.